பதிலுங்கிற பேர்ல பதில கொடுத்துவிட்டு அதையும் போட்டு அனுப்புறாங்க. அப்ப அனுப்புவது என்னாவது அவனுடைய குப்பையும் சேர்த்தா அனுப்புகிறீர்கள். பதில் சொல்வதற்கு தகுதியானது எதுங்கிறது மார்க்கத்தில் உங்களுக்கு சொல்லித்தரப்படலையா? எதற்கு பதில் சொல்லணும்? ஆதாரத்தோட ஆத்தன்டிக்கா கொண்டு வந்து சொல்லி நான் நிரூபிக்க பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறேன், உங்களுடைய ஆளை கூட்டியிருந்த தயாரான்னு எவனா கேட்கணும். அதுக்கு நீ பதில் சொல்லணும். ரெடி வா. அப்ப குற்றச்சாட்டு யார் மீது யார் சுமத்தினாலும் எப்படி அது வரணும்? நான் சுமத்துறவன் நான், எனக்கு நிரூபிக்க இயலும், என்னிடத்தில் ஆதாரம் இருக்கிறது, நீங்கள் தயாரா? இந்த மாதிரி யாராவது சொன்னானேயானால் அதை நீங்க என்ன செய்யலாம்? நீங்கள் இந்த தௌஹீத் ஜமாத்தை பத்தி சொன்னாலும் தௌஹீத் ஜமாத்தை நிற்கலாம். நீங்க இந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்கிறார்கள், நிரூபிக்கிறதுக்கு தயார் என்று சொல்கிறார்கள். நிரூபிக்கலாம் இயலாது, ஆனா இதான் உண்மை, மறுக்க தயாராங்கிறான். இப்படி ஒரு கான்செப்டே இஸ்லாத்துல இல்ல. மறுக்க தயாராங்கிற கான்செப்டே என்ன இல்ல. எவன் குற்றம் இஸ்லாத்திலையும் கிடையாது, உலகத்திலையும் கிடையாது. உலகத்துல என்னது? அல் பையினத்து அல் முத்தஇ, ஒருத்தன் வாதிடக்கூடியவன் ஆதாரத்தோடு சொல்ல வேண்டும். இது hadees. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குற்றம் சுமத்துவதற்கு நமக்கு கற்றுத்தந்த வழிமுறை. இதையத்தான் உலகத்தில் உள்ள எல்லா நீதிமன்றங்களும் எல்லா நாட்டு சட்டங்களும் அடிப்படையாக கொண்டு இதை வச்சிருக்கிறாங்க. குற்றத்தை சுமத்தியவர்கள் தான் நிரூபிக்க வேண்டும். குற்றம் சுமத்தப்பட்டவன் யார் மீது எதை வேண்டாலும் சுமத்தலாம். நான் இவன் இதை செஞ்சான்னு ஒருத்தன் சொல்வதா இருந்தா நீ பார்த்தானே சொல்லணும், ஆதாரம் தானே சொல்லணும். செஞ்சான்னு உனக்கு சொல்ல முடியும்னு சொன்னா அதை நிரூபிக்க முடிஞ்சாதானே சொல்லணும். நிரூபிக்காம நீ சொன்னான்னு பொய்யன் தானே அர்த்தம் என்று ஒத்த வரியில அலட்சியப்படுத்துற விஷயங்களுக்கு அது உள்ள நுழைஞ்சுக்கிட்டு அதுக்கு பதில் சொல்லிக்கிட்டு நீ அப்படி செஞ்சியே நான் அப்படி செஞ்சியேன்னு பதில் சொன்னா அப்ப நம்ம எங்க போய்கிட்டு இருக்கிறோம்? நம்முடைய நேரம் எங்க போய் கொண்டிருக்கிறது? நம்முடைய மறுமையுடைய நன்மைகள்லாம் எப்படி பாழாகி கொண்டிருக்குன்னு பாருங்க. அப்ப இந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் நம்ம கவனமாக இருக்கிறதை நீ பார்க்க வேண்டும். அடுத்து என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இதுல அவதூறுகள் தான் அதிகமாக இந்த மாதிரியான குரூப்ஸ்கள்ல சேர்ந்து கொள்வதனாலேயோ அதுல நம்மளை ஒரு அங்கமாக வைத்துக் கொள்வதனாலேயோ ஒன்னு அவதூறு சுமத்தியவர்களாக நீங்க ஆக வேண்டும். இல்லை என்றால் எவனுடைய அவதூறையை நீங்கள் பரப்பி நீங்களும் பொய்யராக மார்க்கத்தில் பொய்யர் என்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு உள்ளாகி அதற்கான தண்டனையை பெற வேண்டிய நிலைக்கு ஆளாக வேண்டி இருக்கும். இதை நம்ம என்ன செய்யணும், கவனத்தில் கொள்ளணும். அடுத்து என்னன்னு கேட்டா, இதுல எல்லாமே போலி செட்டப். இந்த குரூப்புகள் சொல்றாங்க பாருங்களேன், அவன்லாம் முதுகெலும்பு இல்லாதவர்களும் நான் தான் என்று முன்வராதவர்களும் கோழைகளும் இவர்கள் தான் என்ன செய்வாங்க, இந்த குழுமங்கள்ல குரூப்புகள்ல நடத்தக்கூடியவர்களாகவும் அதுல ரொம்ப பெரிய ஆர்வம் காட்டக்கூடிய இருப்பாங்க. இல்லாட்டி என்ன செய்யணும், நான் தான் இந்நாள், எவனாச்சும் இந்த குரூப்ல சேர்ந்திருக்கிறானே, உன்னுடைய குரூப்பில் சேர்வதாக இருந்தால் உன் புகைப்படத்தை தர வேண்டும், உன் முழு முகவரியை தர வேண்டும், அதை பொதுவாக அனைவருக்கும் வைப்போம் அப்படின்னு சொன்னா, என் புகைப்படத்தையும் போட்டு ஒருத்தன் வேற ஒரு பேரை போட்டா கண்டுபிடிச்சு மாட்டிக்கிடுவானா இல்லையா? அப்ப என்ன செய்ய, இப்ராஹிம் போட வேண்டியதான். எந்த இப்ராஹிம் யாரு கண்டீங்க? முஸ்தபா எந்த ஊர்க்காரன், என்ன முஸ்தபா, என்ன யாருக்கா சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்ப என்ன பண்றாங்கன்னு கேட்டா, ஒருத்தனை 10 ஐடியா உண்டாக்குறான், 100 ஐடியா உண்டாக்கி கொடுக்குறான். 100 உண்டாக்கிட்டு என்ன செய்யறான்னு கேட்டா, இவனே ஒரு விஷயத்தை பரப்புறான், இப்ராஹிம்ங்கிற பேர்ல பரப்புறான். அடுத்த நிமிஷம் இஸ்மாயில்ங்கிற பேர்ல அதை பாராட்டி எழுதுறான். இப்ராஹிம் அவர்கள் சொன்னது சூப்பரான, ரெண்டும் ஒரே ஒருத்தன் தான். இப்ராஹிம் எழுதுறான், அவன் தான் இஸ்மாயில்ங்கிற பேர்ல என்ன செய்யறான், அவனே பாராட்டி கொள்ளவும் செய்கிறான். இன்னொருத்தன் வந்து காதர் பாட்சாங்கிற பேர்ல அவர் என்னதான் இருந்தாலும் இப்படி சொல்லியிருக்க கூடாதுன்னு சொல்லிவிட்டு அடுத்து என்ன செய்வான், மூசாங்கிற பேர்ல இல்ல இல்ல அவர் சொன்ன கரெக்ட் தான் எழுதுவான். எல்லாம் ஒருத்தன் தான். இதுல வந்து வரக்கூடிய நம்மளை கிறுக்கனாக்கிட்டு இருக்காங்களே தவிர, அதுல உள்ளதை பாத்தீங்கன்னா மொத்தத்திலே 4 பேர் 5 பேர் ஒரு 10 பேர் இருப்பான் இந்த சில்மிசம் பண்ணக்கூடியவன். மத்தவன் அப்பாவியா சில பேர் அட்ரஸ கொடுத்திருப்பான் விளங்காத்தனமா, அவனுக்கு ஏதாவது வர, அவன் கருத்தும் சொல்ல மாட்டான், ஒன்னும் செய்ய மாட்டான், அவனுக்கு வந்துகிட்டே இருக்கும், விரும்பாமே வந்துகிட்டு இருக்கும். விரும்பாதவனுக்கெல்லாம் என்ன செய்வான், எனக்கு விருப்பம் இல்லாட்டி அனுப்பக்கூடாது, அந்த சாதாரண ஒரு ரூல் கூட இல்லையா, ஒருத்தனுக்கு வருத்தம் வேணான்னு சொல்லிவிட்டானே ஆனால் அவனுக்கு அனுப்பக்கூடாது. விரும்பாதவனுக்கெல்லாம் இந்த குழுமங்கள்ங்கிற பேர்ல அனுப்பி நம்ம போட்டு அன்சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன செய்ய வேண்டியிருக்கு, வேணான்னு சொல்ற அளவுக்கு நிலைமை இருக்கிறது. அப்ப இதுல என்ன பாக்குறோம், ஒரு விமர்சனம் செய்யறவன் நிரூபிக்கவும் பொறுப்பேற்றுக்கிற மாட்டேங்கிறான், அவன் யாருங்கிறதும் காட்ட மாட்டேங்கிறான். நீ யார், நீ யாருன்னு சொன்னா தானப்ப நீ சொல்றது சரியான்னு பார்க்கலாம். அப்ப நீ யாருங்கிறத காட்டலன்னு காட்டுறதுனால என்ன ஆகுதுன்னு கேட்டா, நான் தான் காட்டி கொண்டேனேயானால் நான் கரெக்டா தான் சொல்லுவேன், நாளைக்கு பிடிச்சிருவாங்க, சட்டையை பிடிச்சி கேட்பான், நான் யாருன்னு காட்டலன்னு சொன்னா யாரு பேர்ல வேணா என்ன வேணாலும் சொல்லலாமே, யாரு மேலேயும் அவதூற பரப்பி விட்டுறலாமே. அப்ப இது மாதிரியான ஒரு அம்சத்துல ஒரு குடும்பம்னு ஒரு நாம நடத்துவதா இருந்தால் கூட என்ன இருக்குன்னு தெரியுமா, குடும்பம் நடத்துவதா இருந்தா ஒரு முன்மாதிரியான ஒரு குடும்பத்தை நீங்கள் நடத்துவதா இருந்தா தான் நடத்தணும். எப்படி நடத்தணும்? இதுல உள்ள ஒவ்வொருவரும் புகைப்படத்தோடு தர வேண்டும், அட்ரஸ் இருக்க வேண்டும், அது எல்லோருக்கும் தெரிய வேண்டும். புகைப்படம் அட்ரஸ் நாங்கள் குழுமத்தில் எங்களுக்குள்ள வைத்துக் கொண்டோம் வாங்க. அவன் தானே அம்புட்டு கள்ள வேலையும் பார்க்கறான், அவன் வச்சுக்கிட்டு என்ன செய்யறது? அந்த குழுமத்துல உள்ள கள்ள வேலை பார்க்கறான், அந்த குழுமம் நடத்துறவன் தான் அவன். என்ன நாங்கள் அவர் யார் என்று எங்களுக்கு தெரியுங்கிறான். உன் மேலதான சந்தேகமே இருக்குது. அப்ப எவனை யாரை பத்தி இருந்தாலும் என்ன செய்யணும், இவன் தான் ஆளுங்கிற புகைப்படத்தோடவும் அட்ரஸோடவும் ஒரு செய்தி இருந்தால் மட்டும்தான் அவன் கரெக்டான ஆளா இருக்கிறான். அவன் தன்னை அடையாளம் காட்டிக்கிட்டு சொல்றான்னு வச்சுக்கணும். அடையாளம் காட்டினா மட்டும் பத்தாது, பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ளணும். அதை ஏத்துக்கிற மாட்டான். அப்ப அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில இருக்கிறது நீங்க பாக்குறீங்க. அப்ப நம்மளுக்கு எல்லாரையும் கிறுக்கனாக்குறாங்க, எல்லாரும் ஏமாளி ஆக்குறான். ஒரு 10 பேர்.